ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு புதிய பேக்கேஜ் வந்திருக்கு அமேசான்லேருந்து. நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு வந்து பாருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஆமாம், கௌசிக்கு முக்கியமான விஷயம்.
நான் தான் ஆர்டர் போட்டேன். நான் கேட்டு நான் எனக்கு பிடிச்ச விஷயம் தான் அது. எல்லாரும் பொண்ணுங்க பொதுவாக பிடிச்ச விஷயம்னா என்ன ட்ரெஸ்ஸு, மேக்கப் கிட்டு இதெல்லாம் தான் ஆர்டர் போடுவாங்க. நான் பொதுவாக ஆர்டர் பண்ணி நான் வேணும்னு கேட்டது பாருங்க, இந்த மாதிரி விஷயம் தான்.
ம்
செடிக்காக வாங்கினது இது. அங்கே சென்னையில் வைக்கிறதுக்காக இது வந்து பால்கனியில் வந்து ஹேங் பண்ணுற மாதிரி ஆர்டர் போட்டோம். நான் தான் பண்ணேன். இது வந்து செட்டு
டென் பீஸ் வந்து
டென் பீஸ் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இது வாங்கியாச்சு. பட் செடி வந்து பத்து செடி இல்லை நம்ம கிட்ட. பட் ஃபியூச்சரில் ஆட் ஆன் ஆகலாம், திருப்பி கேட்டு கேட்டு நை நைன்னு
அது வந்து பத்து பீஸ் இவ்வளோன்னு இருக்கும்போது சரி அப்படியே செட்டாக வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அஞ்சு ஒரு ரேட்டும் பத்து ஒரு ரேட்டும் இருந்துச்சு.
பத்து ஒரு ரேட் இருந்தது.
அதுக்கு வந்து கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இருந்தது. அதில் வந்து பத் ம்
இது நமக்கு பெனிஃபிட்டாக இருந்த மாதிரி இருந்தது. அஞ்சு வாங்குறதோட பத்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால அதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் செடி வைப்போம். அப்போ நை நை நம்ம கேட்க முடியாது, இன்னும் போட்டுக்கலாமா, ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்லாம் கேட்க வேணாம்ல.
இப்பயே வந்து சேர்த்துக்கிட்டியே மேலே இருக்கிற குரோ குரோட்டன் செடியெலாம் இதை வைக்கிறேன் அதை வைக்கிறேன்னு பிடுங்கிட்டு வந்துட்டா.
அதனால ஆமாம், அதனாலதான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு வைப்போம், ஏன்னா வேஸ்ட்டாக போக போகிறேன்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இப்போ வாங்க, செடி நமக்காக பாவம் காத்து கொண்டிருக்கிறாரு.
ம்
நான் இப்போ அந்த செடி வைக்க போகிறேன், வாங்க போகலாம்.
இதில் வந்து எல்லா கலர்லேயும் வந்து ரெண்டு ரெண்டு piece friends. Blue, yellow, red, green, white எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு பீஸ் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், தமிழுக்கு அப்படியே பாவம் இந்த செடி தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, பார்க்கலாம். அதுதான் இல்லையான்னு தெரியல,
வாடிடுச்சு. அது நிறைய வந்து எங்கள் கண்ணு முன்னாடியே வந்து எடுத்து வச்சு அப்போ தான் வந்து வச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இதில் நாங்கள் வாங்கிட்டோமா என்னன்னு தெரியல. வேறு அதில் பிடிக்கிற மாதிரி இல்லை, பிடிச்ச மாதிரி இல்லை.
வேர் பிடிக்கலையா என்னன்னு தெரியல.
வாங்கிட்டு வந்ததுலேருந்தே வாடின மாதிரி தான் இருக்குது.
இங்க பாருங்க, குரங்கு பண்ண வேலை.
குரங்கு அதில் என்ன இருக்குதுன்னு ஓட்டை போட்டு பார்த்துட்டு இருந்தது.
இத
வந்து எங்கே நான் செடி வீணா பண்ணிடுமோன்னு நாங்கள் வந்து துரத்தத்துக்குள்ளே ஓட்டை போட்டுருச்சு. எத்தனை செடிடா இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு செடி இருக்குதா மொத்தம்? அது ஒன்று மேலேருந்து ஒன்று தூக்கின்னு வந்துட்டா.
ஏழு அப்புறம் எட்டு.
இன்னும் என்னென்ன எடுக்க போகிறாளோ. அங்கே அந்த சின்ன கொடிங்க மாதிரி வேறு இருக்குது, அது வேறு வேணும்னு இருந்தா.
இது ஆமா கொடி விட்டுக்கிறீங்க.
நானே நானே சொ நானே உளறிட்டேன் நாட்டுருக்குது.
சரி எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. சரியா, இதுதான் வைக்க போறோம்.
இந்த பேஸ்கெட்டுக்கு ஆப்போசிட் கலர் வச்சோம்னா நல்லாயிருக்கும். ஃப்ளவர் வந்தாலும் வந்து நமக்கு வந்து நல்லா லுக்காக இருக்கும். அது எல்லோன்றதுனால வந்து அது டார்க் கலரு, இது லைட் கலரு டார்க் கலர் வச்சா நல்லாயிருக்கும்.
அப்புறம் யார் யாரெல்லாம் பிளான்ட் லவர், யார் யாருக்கெல்லாம் செடி வைக்க பிடிக்கும், கார்டன் வைக்க பிடிக்கும், ஆனா வைக்க முடியல எங்க வீட்டுல அப்படின்னு கஷ்டம் எங்களை மாதிரி, அதாவது கீழே செடி வைக்க முடியலையே.
ம் எங்களுக்கு வந்து வெளியே இந்த பக்கம் பூரா டைல்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே வைக்க முடிய மாட்டேங்குது. அதுக்கும் வந்து நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா வந்து குரங்கு தொல்லை அதிகமாக இருக்குது இங்கே மழைன்றதுனால. இல்லைன்னா வந்து அழகாக வந்து தொட்டி மாதிரி வச்சு நம்ம வந்து வச்சிடலாம். ஆனால் வந்து ஒன்றுமே நமக்கு கிடைக்காது. அதில் தான் கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் நம்ம வந்து மாடியில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே தான் பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் மாடியில் வச்சுட்டு அங்கேயும் பொறுக்க முடியாத தான் மேலே வந்து நாங்கள் அந்த க்ரில்லே போட்டோம். வரது எல்லாமே வந்து பிச்சு பிச்சு போட்டுரும். அதெல்லாம் வந்து அப்புறமா வந்து நாங்கள் அந்த க்ரில் போட்டுட்டோம்.
எங்களுக்கு எனக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப வருஷ கனவு கார்டன் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து சேலத்துல வந்து ஃபுல் கார்டன் இருக்கும் வீட்டை சுத்தி,
வீட்டை சுற்றி பிளேஸ் நிறைய செம்மையாக இருக்கும் பிள்ளை.
அதனால ஃபுல்லா எல்லா மரமும் இருந்தது. அதனால வந்து அந்த மாதிரி வீடு வாங்குறதுக்கு முன்னாடி அப்படிதான் பார்ப்போம் நாங்க, கார்டன் வைக்கிற மாதிரியே பார்ப்போம். பட் அன்பார்ச்சுனேட்லி நமக்கு இந்த வீடு தான் வந்து செட் ஆச்சு. இங்க வந்து கூட ஆசைப்பட்டோம் வைக்கணும்னு, ஆனா வைக்கிறதுக்கான சோர்ஸ் இல்லை.
ம்
அதனால எப்படினாலும் அட்லீஸ்ட் மாடியிலனாலும் வச்சிடலாம்னு சொல்லிட்டு வச்சாச்சு.
ம் இங்கே மட்டும் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிற கொஞ்சம் கேப்பில் எவ்வளோ செடி வச்சுருக்குறோம் பாருங்க. நான் அந்த சின்ன இடமும் விட மாட்டோம்ல.
ஆனா எங்களுக்கு இப்ப கூட கீழே வைக்கணும்னு தான் ஆசை. ஆக்சுவலா
மண்ணில் வச்சோம்னா கீழே வந்து தரையில் வச்சா நல்லா வந்து க்ரோத் எல்லாமே வந்து செடி செம்மையாக வரும்.
மெயின்டெனன்ஸ் கம்மி, மெயின்டெனன்ஸும் அவ்வளவா இருக்காது. இது ரொம்ப ஜாஸ்தி மெயின்டெனன்ஸு இருந்தாலும் அதுதான் நல்லா இருக்கும்ல மண்ணில் வைக்கிறது.
ம்
பரவாயில்ல, ஒண்ணுமே இல்லாததுக்கு இது பரவாயில்ல.
கௌசியப்பா வந்து மேலே கொஞ்சம் செடி வச்சார். அழுத்து கொஞ்சம் படுத்துட்டார், தூங்கிட்டு இருக்கிறாரு. சரி தொந்தரவு பண்ண வேணான்றதுனால வந்து நானும் கௌசியுமே வந்துட்டோம். நல்லா தூங்குறாரு. எங்களுக்கு கிடைக்கிற டைமே வந்து ரொம்ப கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தூக்கம் இதுக்கெலாம் வந்து ஏதோ ஒரு வேலையாகவே மதியம் வரையும் இருந்துடுறோம். சும்மா இப்போ ஊருக்கு வேறு கிளம்புனோம். பத்து நிமிஷமாவது மனுஷன் தூங்கட்டோன்றதை தான் வந்துட்டோம்.
அப்படியே வந்து பேசிகிட்டே வந்து எல்லா செடியும் வச்சாச்சு. மீதி வந்து கனகாம்பரம் செடி அதெல்லாம் வந்து ஒரு மூணு செடி வந்து கௌசியப்பா வந்து முன்னாடியே காலையிலே வந்து மேலே வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது செடியெலாம் வச்சுட்டு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பி ஊருக்கு கிளம்புனோம். இந்த வீடியோ எடுத்து வந்து ஒன் வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம அதுக்கு முன்னாடி வாரம் எடுத்தது இது. அதனால் வந்து அது வந்து இங்கே வச்சதை வந்து நான் வந்து எடுக்காதனால ஃபினிஷ் பண்ண முடியல வீடியோ. அதில் தான் வந்து லேட்டாக போட்டுட்ருக்கிறேன். இது எடுத்து வந்து ஒன் வீக் ஆயிடுச்சு.
கௌசியோட டூல்ஸ் பாருங்கள், அள்ளி போடுறதுக்கு.
நெகம்லாம் ஏறுது உங்க அண்ணன்.
என்னோட அழகான கோலத்தட்டு இது. இது அழகாக இருக்குது, அதுதான் ஆடிடுச்சு. மணி பிளான்ட் வச்சுருக்குறோம். ஆனால் வந்து குரங்கு அதையும் தான் நோண்டி பார்க்குது வரும்போதெல்லாம். என்ன பண்ண போதோ தெரியல. ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே இருக்குமோ சாய்ச்சிட்டு கிடக்குமோ தெரியல. இன்னும் வந்து ரெண்டு மூணு இருக்குதா? இன்னும் வந்து மூணு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு வந்து ஊருக்கு போகிற வழியில் அப்படியே வந்து திருவள்ளூர் வந்துட்டுருந்தோம். அப்போ வந்து ஒரு ரோஸ் மில்க் கடை பார்த்தேன். நாங்கள் வந்து சென்னையில் குடிச்சிருக்கிறோம், செம்மையாக இருக்கும். சரி இங்கே எப்படி இருக்குது பார்க்கலாம், டேஸ்ட் பார்க்கலான்றதுனால வந்து இறங்கினோம். அது இல்லாமல் வந்து கொஞ்சம் பசியாக இருந்த மாதிரி இருந்தது. சரி கொஞ்சம் ரோஸ் மில்க் குடிக்கலாமா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து கௌசியப்பா வண்டி ஓரம் கட்டிட்டு வந்து சரி உள்ளே போனார். இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் மில்க் வந்து நாற்பது ரூபா தான். அந்த அளவுக்கு வந்து எப்படி அவங்களால கொடுக்க முடியுதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கிளாஸு. இதை வாங்கிட்டு ஏன்டா வாங்கணுன்ற மாதிரி முழிச்சோம் நாங்கள். எங்களால் குடிக்கவே முடியல. ஒன்று வாங்கியிருந்தாலே எல்லாரும் குடிக்கலாம் போலக்குது, அவ்வளோ இருக்குது. என்னடா இது, என்ன பண்ண போகிறோன்னே தெரியல. முதல்ல வந்து என்ன பண்ணுறதுன்னு புரியல. கொஞ்சம் கொஞ்சம் குடித்தோம் நாங்கள். கால் பாகம் கூட குடிக்கல, எல்லாருக்குமே வந்து வயிறு நிரம்பிடுச்சு. கௌசி அப்பாவும் வந்து கோல்டாக இருக்குது வேணாங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் சரி வேறு வழி இல்லாத அப்புறமா கொஞ்சம் குடித்தாரு.
மூணு வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் கவசி, பசங்க ரெண்டு பேருக்கும் ஒன்று அப்படின்றதுனால நாங்கள் வாங்கினோம். பொதுவாக வந்து ஜூஸே கூட அப்படி தான் வாங்குவோம். அவங்க ஒவ்வொன்றும் ஃபுல்லாக குடிக்க மாட்டாங்க, அதால் அந்த மாதிரி ஷேர் பண்ணி குடிப்போம். அந்த மாதிரி வந்து மூணு சொல்லிட்டோம். கடைசியில் பார்த்தா வந்து பயங்கரமாக இருக்குது. பார்த்து கண்ணே பிதுங்கிருச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து நானும் கவசி குடிக்கிறோம் குடிக்கிறோம் வந்துட்டே இருக்குது. கால்வாசி கூட க காலி ஆகலை, எங்களுக்கு வயிறு ஃபுல்லாயிருச்சு. அதுக்கப்புறம் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கவசியப்பா வேறு வழி இல்லாத குடித்தார். கொஞ்சம் கோல்டாக இருந்தது, இருந்தாலும் வேறு வழி இல்லாத குடித்தார்.
பெருசாக இருக்குது. ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க, ஆனாலும் பாதிக்கு மேலே அவங்களால முடியல. ம் நல்லா இருக்குதே, ரெண்டையும் வாங்கியிருக்கலாம் போல இருக்குது.
ஐயோ குடிக்க முடியலையே.
ஒன்றும் அரை லிட்டர்
ஒன்றரை கப்புக்கு இன்னும்.
இவ்வளோ பெருசு எப்படி குடிக்க முடியும்?
அவங்களே திருத்தி மூச்சு அந்த பசங்க.
எங்களுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பசங்க உக்காந்துட்டு இருந்தாங்க. அப்பயே வந்து எங்களுக்கு கருக்குந்துச்சு, நம்மளும் ரெண்டு மட்டும் சொல்லலாமான்னு.
அவங்களே கொஞ்சம் வச்சிருந்தாங்க.
ஆமா,
அது உட்காந்து
திரு திருன்னு முழிச்சின்னு குடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பையன் மட்டும் குடிச்சிட்டு இருந்தா, இன்னொரு பையன் மட்டும் பார்த்து பார்த்துன்னு குடிக்குது. இப்படிதான் இருக்க மாட்டேங்குது. ரொம்ப பெரிய சைஸ்.
நம்ம கூட ஒரு ரோஸ் மில்க் கடை வச்சாமா?
No no
ஓட்டாண்டே ஆயிடுவோம்.
Jigarthanda rose milk,
no
இந்த மாதிரி கொடுத்தாலும் ஓட்டாண்டே ஆயிடும்.
Parimala Arumugam Jigarthanda rose milk கடை.
சாய் ஜானுக்கா ரோஸ் மில்க் எப்படின்னு ஆரம்பிக்கலாம்.
ம் அப்படின்னா எங்கள் family name
யாரும் வராதீங்க.
A P K J S.
APK ஏபிகேஜேஎஸ் தான்.
Sai Januka. ம்
ம் ம்
சாய் ஜானுகா ஜிகர்தண்டா ரோஸ் மில்க் கடை.
ஏபி சாய் ஜானுக்கா
ஆமா,
எப்படிங்க
தெரியல.
குத்துட்டு வர வேண்டியதுதான்.
அருப்பர் சாய்ஜானுக்கா
எவ்வளோ ஒரு இது எவ்வளோ?
பாட்டிலில்
நாற்பது
போத்துக்குள்ள ஒண்ணு வரப்போகுது.
எதனா இருந்தால் கூட ஊற்றிக்கலாம், ஏன்னா பாட்டில் இருந்தால் கூட ஊற்றிக்கலாம்.
நாற்பது ரூபா ஒன்று ஒரு கப்பு
ரெண்டே வாங்கிடலாம் பொழுது.
டீ. நார்மலாக டீ எவ்வளோ இருக்கும்?
யாருக்கு தெரியும் எப்படி இருக்கும்னு.
டீ எவ்வளோ விலை நார்மலாக?
லைட்டா அப்படி அப்படி அடிச்சுக்கிட்டு அப்புறம் தான்
அதாங்க இப்போ டீ நார்மலாக என்ன
அப்பா குடிச்சா கூட அதை குடிப்பாங்க. இது யார்
வாட்டர் can
விலை?
குடிக்கிறது?
எதுவுமே இல்லையா?
வாட்டரே தண்ணிக்குது.
தண்ணிக்குது.
இருபது ரூபா,
அது டபுள் the ப்ரைஸுக்கு. அது ரொம்ப அதிகம். ரொம்ப
எண்பது ரூபா.
குடிச்சிட்டு குடிங்க. மேக்ஸிமம் அவ கொடுக்கும்போது குடிங்க.
நாற்பது, இது நாற்பது ரூபா. இது
ஓ எனக்கு தொண்டை வலிக்குது எனக்கு இது கேட்கவே
அரை அரை லிட்டர்,
சும்மா ஒரு அரை லிட்டரே இருக்கும் போல இருக்குல்ல.
போதும்.
அரை லிட்டரு அது.
இந்த கிளிப்பு பார்த்து வந்து கண்டிப்பாக நீங்கள் சிரிச்சிருப்பீங்க. நீங்களும் பார்த்து சுதாரிச்சுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் மில்க் கடை எந்த அளவுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. ரொம்ப கஷ்டம்.
அங்கேருந்து வந்து செடிங்கெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வச்சு வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த வசலை கொடி நல்லா ஏறிட்டு இருக்குது கம்பியில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.